ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். செல்வம் வரும் வழிகளில், பணம் வரக்கூடிய வழியில் 13வது வழி இன்றைக்கு சந்திரமேடு, சந்திரமேட்டிலிருந்து எழக்கூடிய ரேகைகள், அதனுடைய குறிகள், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் எப்படி செல்வம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சந்திரன்னாவே மனம், உடல் சம்பந்தப்பட்டவர் சந்திர பகவான். சந்திரன் வந்து ஒரு கையில் வந்து பள்ளமாக இருந்தாருன்னு வச்சுங்க, அதாவது ஒரு தட்டையாவோ ரொம்ப பள்ளமாகவோ இருக்குன்னு வச்சுங்க, கற்பனை இருக்காது. வாழ்க்கையில் கற்பனையே இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலைமை இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சந்திரன் வந்து எல்லாருடைய கையிலையுமே நல்லா தான் இருப்பார். ஓரளவு வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடியவர் சந்திரன். தாய்மை உள்ளமுடையவர். சூரியன் தந்தை, சந்திரன் வந்து தாய். அதனால ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை எப்படிலாம் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதில் நமக்கு தெரியும். தாயை விட உலகத்துல சிறந்த ஒரு தெய்வம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய உயிரை கொடுத்து காப்பாத்துறது தாய் தான். அதனால சந்திரன் வந்து தாய்க்கு இணையானவர். எந்த ஒரு நிலையிலையும் மனிதனை கெடுக்காத ஒரு மேடு என்னன்னா சந்திர மேடு. அதுல என்னன்னா, ஒரு சில நேரம் தாய் வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க, ஒரு சில நேரம் ரொம்ப சோகமா இருப்பாங்க, ஒரு சில நேரம் உற்சாகமா இருப்பாங்க. இந்த சந்திர மேடு எவ்வாறு இருக்கணும்? முதல்ல சந்திர மேடுனா எதுனா, இந்த செவ்வாய் மேடு இருக்குல்ல, புதன் மேட்டுக்கு கீழே, செவ்வாய் மேட்டுக்கு கீழே, இந்த சுக்கிர மேட்டுக்கு ஏற்ற மாதிரி இது ஃபுல்லாவே சந்திரமேடு. இந்த சந்திரமேடு இதுல வந்து 3 நிலையா இருக்கும். 1 2 3. நம்ம கையில வந்து 3 இது இருக்குல்ல, அதே மாதிரி இதுலயும் 3 இருக்கும். எல்லாத்துலயும் 3 3 இருக்கும்ல, அதே மாதிரி இதுலயும் சந்திரனையும் 3 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனா நீங்க ஒன்னாவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சந்திரன் நல்லா இருந்தாரு, ஓரளவு நார்மலா நல்லா இருந்துட்டாவே மனசு நல்லா இருக்கும், நல்லா ஒரு உடம்பு நல்லா சுறுசுறுப்பா இருக்கும். மனதளவில் அவர்கள் மனதளவில் கவலை இருக்கும், ஆனா உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். மனசு சரியில்லாம இருக்கும், உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சந்திர மேடு நல்லா இருந்தாவே வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. புள்ளி சந்திரமேட்ல ஒரு புள்ளி இன்டு மார்க் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க தண்ணியில எச்சரிக்கையா இருக்கணும். தண்ணியை கண்டா ஒதுங்கிக்கணும். தண்ணியினால உங்களுக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ புள்ளி இருந்ததுன்னா மூச்சு வாங்கல் பிரச்சனை, ஹிஸ்டீரியா மாதிரி இந்த மூச்சு வாங்கும்ல, அடிக்கடி தண்ணியில சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கை இருக்கணும். இன்டூ மார்க்கோ இல்லை புள்ளியோ கண்டாக்க எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு ஸ்டார் குறி கண்டா தண்ணியில உங்களுக்கு கண்டம் காத்து இருக்கிறது, அதை எச்சரிக்கையா இருந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த சதுரம் காப்பாற்றப்படும். முக்கோணம் இருந்ததுன்னா ஒரு நல்ல சிறந்த கற்பனையாளராக, கற்பனை நிறைந்தவர்கள், அதாவது சினிமா துறையில இந்த மாதிரி கற்பனை எழுத்து, இயங்குதல், இயக்குதல், நடிப்பு துறையில் மிகச் சிறந்தவராக இருப்பதற்கு சந்திரமேடு நல்லா இருந்து இந்த மாதிரி ரேகைகள், முக்கியமான ரேகை நல்லா இருந்து முக்கோணம் இந்த சந்திரமேட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தான் வாழ்வில் சிறந்து உயர்ந்து நல்ல செல்வ நிலையில் சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. கற்பனை சார்ந்ததுல வாழ்வில் சிறப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க ஒரு இந்த மாதிரி வளைகுறி வந்ததுன்னா எச்சரிக்கையா இருக்கணும். தண்ணியினால கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. தண்ணியை கண்டா எச்சரிக்கையா இருக்கணும் சார். இதுதான் இப்போ சந்திரமேட்டில் வந்து முக்கியமா சதுரமும் முக்கோணமும் இருந்தால் சிறப்பு. மிச்சம் எந்த குறி இருந்தாலும் தண்ணியை கண்டா ஆபத்து வருவதற்கு வாய்ப்புண்டு. தண்ணியினால வியாதி, தண்ணியினால என்ன வியாதி வரும்? மூச்சு வாங்கல், ஜலதோஷம், இருமல், இந்த மாதிரி அடிக்கடி நீர் கோத்துக்கிறது தலையில, இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. மித்த ரேகைகள் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருந்ததுனாவே மனசு வந்து பாதிக்கப்படும். அளவுக்கு அதிகமான கற்பனையை பிடிக்கும். கற்பனை சார்ந்தவர்களுக்கு நல்லா இருக்கும். கதை எழுதுறவங்க, கவிதை எழுதுறவங்க, நடிக்கிறவங்களுக்கு இந்த சந்திரமேட்டு பக்கம் இந்த ரேகை வந்ததுன்னா நல்லது. மித்தவர்களுக்கு வந்ததுன்னா நார்மலாவே மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையில தீவு, வெட்டு, துண்டு இருக்கும்போது கண்டிப்பா மனம் பாதிக்கப்படும். புத்தியும் சந்திரனும் கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் தான் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவர்கள் டாக்டரை அணுகி அந்த மனசை சரி பண்ணிக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப இந்த சந்திரமேடு பிரயாணத்தின் மூலமாக மிக பெரும் வருமானம் சம்பாதிக்கிறவங்க சந்திரமேடு தான். சந்திரமேடு தான் வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று பிரயாணம் செய்து வாழ்வில் அதாவது உச்சத்தை அடையக்கூடியவர்கள் அவர்களாக இருக்க முடியும். இப்ப இந்த ஆயுள் ரேகை இருக்கு பாருங்க. இந்த ஆயுள் ரேகை ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டில் போய் முடியும் சார். இப்படி சந்திரமேட்டில் போய் முடியும். இந்த மாதிரி முடிஞ்சாலோ இல்லை இதுல இருந்து ஒரு ரேகை இப்படி சந்திரமேட்டுக்கு போனாலோ அவர்கள் வாழ்க்கையில பிரயாணமே வாழ்க்கையா இருக்கும். எங்க போனாலும் ஒரு நிமிஷம் அங்க நிக்க மாட்டாங்க. சந்திரன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் கிரகம். அதனால இங்கிருந்து வெளிநாடு போறது, காலையில இங்க டிஃபன் சாப்பிடுவாங்க, மத்தியானம் அங்க போய் லஞ்சு சாப்பிடுவாங்க, திரும்ப நைட்டுக்கு இங்க வந்துருவாங்க. இந்த மாதிரி வெளிநாடு, உள்நாடு, உள்ளூர், வெளியூர் பறந்து வேலை செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனா ஒரு டிராவல் ஏஜென்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி பறந்து பறந்து வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை இப்படி நேரா குருமேட்டுக்கு போகுது சார். குருமேட்டுக்கு, சந்திரமேட்ல இருந்து இது குருமேடு. இந்த குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா பிரயாணம் மூலமாக வெற்றி, புகழ், மிக பெரும் செல்வம் இவங்களுக்கு இருதய ரேகை முக்கியமான ரேகைகள் ஒரு 4-5 ரேகை நல்லா இருந்து, அதாவது விதி ரேகை, சூரிய ரேகை இருந்து இந்த பிரயாண ரேகை குருமேட்டில் போய் முடிஞ்சதுன்னா பிரயாணம் மூலமாக மிக பெரும் செல்வம் வாழ்க்கையில நல்லா அச்சீவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சனி மேட்டுக்கு போகுது சார், பிரயாண ரேகை சனி மேட்டுக்கு போகுது, அது விதி ரேகையாகவும் மாறும். அவங்க வாக்கு பலிக்கும், வாக்கு பலிதம் உண்டு, மனைவியால் வருமானம் உண்டு. வேலை பிரயாணத்து மூலமா அவர்களுக்கு தோல்வி கிடைக்கும், வேலை மூலமா தோல்வி கிடைக்கும், எதையும் ஒரு சரியா செய்ய முடியாது. அவர்கள் பிளஸ் பாயிண்ட் என்னன்னா வாக்கு பலிதம் உண்டு, தெய்வ அனுகிரகம் உண்டு ஒண்ணு. ரெண்டாவது மனைவி தான் அவர் வாழ்க்கையை நல்லா சீர்தூக்கி நல்லா ஒரு சிறப்பாக கொண்டுட்டு வர்றது. இந்த சூரிய மேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் போச்சுன்னா அவர்கள் தான் வியாபாரத்துறையில் மிக பெரும் செல்வம் ஈட்டுபவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்ப இந்த ரேகையிலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு சார். இந்த ரேகையில, இந்த பிரயாண ரேகையில மிக பெரும் ஒரு நல்ல நிலைமைகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில ஒரு நண்பன், அதாவது காதலி, காதலன், இந்த மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கும். இப்ப இதுல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இருதய ரேகையோட அப்படி ஜாயிண்ட் ஆகுது. இருதய ரேகைக்கு மேல போகக்கூடாது சார், இருதய ரேகையோட ஜாயிண்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. பிரயாணம் மூலமாக இவர் ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணை சந்தித்து அவரை லவ் பண்ணி அவர் மூலமா கோடிக்கணக்காக பணம் சம்பாதிப்பாங்க. அவங்க ஒரு பெரிய வெளிநாட்டு, இப்ப இந்தியாவில இருந்து ஒருத்தர் போறாரு, வெளிநாட்டுக்கு போகும்போது வெளிநாட்டு ஒரு பொண்ணை பாக்குறாரு, லவ் பண்றாரு, நிறைய அவங்க பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. அவங்கள கடைசி வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தான் அவங்களுக்கு வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக கோடிக்கணக்காக பணம் வரும். அதே மாதிரிதான் பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒருத்தவங்க சந்திப்பாங்க, அதன் மூலமா வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இப்படி இந்த ரேகை வந்து புத்தி ரேகையோட நின்று போயிடுச்சார். வாழ்க்கையில எதிர்பாலினத்தால் இவர்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்கும். அதன் மூலம் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு. இந்த சந்திரனாவே பிரயாணம் சார். பிரயாண காரகன் சந்திரன். இயற்கை, கற்பனை, கதை, கவிதை, கட்டுரை. சந்திரமேடு நல்லா இருந்து, முக்கியமான ரேகை நல்லா இருந்து அவர் கற்பனை ஆளராக இருப்பார். சினிமா துறையில் சாதிக்கக்கூடிய மிக பெரும் செல்வம் ஈட்டக்கூடியவர்கள் அவர்களாக இருக்கும். சுக்கிரமேடு நல்லா இருந்து, சந்திரமேடு நல்லா இருந்து, முத்த ரேகை நல்லா இருந்ததுன்னு சூரிய ரேகை ஆயில் ரேகையிலிருந்து மேல எழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் மிகப்பெரிய ஸ்டாராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. கற்பனை, கதை, கவிதை, கட்டுரை. இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருந்துன்னு வச்சுங்க, அவர்கள் தான் சினிமா துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். எல்லா மேடுகள் மூலமாகவும் வருமானம் வரும். இப்போ ஒவ்வொரு மேட்டா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சந்திர மேட்டுல இருந்து எப்படி வருமானம் வருது, பணம் மிக பெரும் பணம் வருது அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாழ்வில் உயர்வதற்கு பணம் மிக தேவை. இது இப்ப நான் சொல்றது எல்லாமே அளவுக்கு அதிகமான பணம். பணம் சாதாரண பணம்னா நம்ம விதி ரேகை நல்லா இருந்தாவே போதும், வாழ்க்கை நடத்துறதுக்கு பணம் வந்துடும். சூரிய ரேகை நல்லா இருந்தாவே பேர் புகழ் செல்வம் வரும். அதாவது ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயதில் உங்களுக்கு ஒரு நல்லது நடப்பதற்கு, நன்மையான வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. திடீர் வருமானம் வரணும்னா வில், வேல், வாள், தாமரை இந்த ஒரு அபூர்வமான குறிகள் இருக்கிறது இருந்ததுன்னா அந்த மாதிரி திடீர் வருமானம் வரும். அதை பற்றி இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இப்போ சந்திர மேடு நல்லா இருந்ததுன்னா, அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் மனநோய் வராது. அதனால சந்திரன் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. கற்பனை அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக கற்பனை இருந்ததுன்னா ஒரே குழப்பம் வரும். வேற ஒன்று சந்திரனாவே குழப்பம் சார். தண்ணி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு நல்ல புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகை நல்லா இருக்கு, சூரிய ரேகை நல்லா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்குன்னா நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புண்டு. வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், வெற்றியாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு மேட்டை வச்சு நம்ம சொல்லணும்னா சந்திரன்னா பிரயாணம். இன்னும் சொல்ல போனால் இந்த டாக்ஸி டிரைவர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கும். அவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, வண்டி ஓட்டிக்கிட்டே சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி வெளிநாடு உள்நாடு பிரயாணம் மூலமாக வாழ்க்கையில் பிரயாணமே வாழ்க்கையாக இருக்கவங்க, ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிறவங்களுக்கு சந்திர பகவான் தான் சந்திர ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு வரக்கூடிய வியாதின்னு பார்த்தா மூச்சு, அந்த நீர்க்கோர்வை, தலைவலி இந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. சந்திர மேடு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஒரு ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது. ஒரு நார்மலாக இருந்துச்சுனாவே அதில் ஒரு நல்ல குறிகள் கண்டாக்க அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். பிரயாண ரேகை இருந்ததுன்னா பிரயாண ரேகை எங்கிருந்து எங்கே போகுதுன்னு பார்க்க நான் சொல்லிட்டேன். அதை இப்போ குருமேட்டுக்கு போச்சுன்னு வச்சுக்க எடுத்துக்காட்டுக்கு, அவர்கள் வாழ்வில் கோடிக்கணக்கான ரூபாய் பிரயாணம் மூலமாக நிறைய சம்பாதிச்சு வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பார்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.